அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிரனானது காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு மூணாம் மதமான மிதுன ராசியில ஜூலை மாதம் 26ஆம் தேதிக்கு, தமிழுக்கு சொல்ல போனோம்னா ஆடி 10ஆம் தேதிக்கு மேல பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியின் காலமானது தோராயமாக 28 நாட்கள். இந்த 28 நாட்கள் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த ராசிகளுக்காக எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அதே மாதிரி சுக்கிரனானவர் மிதுனத்துல சஞ்சரிக்கும் போதுல தொழில்துறை, கலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பேச்சு தகவல் தொடர்பு நிலையங்கள், IT sector சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா புதனோட வீட்டுல சுக்கிரன் பயணிக்கும் போதுல மூளைக்கு வேலை கொடுக்கும் தன்மையில சுக்கிரன் வரும்போதுல, அதாவது கணக்குல அழகு என்ன பண்ண போகுது, அழகுக்கும் கணக்குக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள், அதாவது முரண்பாடான விஷயத்துல சுக்கிரன் போகும்போதுல எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, ஆதாயமான பலன்களை கொடுக்க போறாரா இல்ல பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா. இன்னும் சொல்ல போனா சுக்கிரனானவர் புதனோட வீட்டுல இருக்கும் போதுல சௌக்கியத்தை கொடுக்கறது மாதிரி தன்மையை கொடுக்குமா இல்ல செலவுகளை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி திடீர் நிகழ்வுகள், திடீர் இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்ப திடீர்னு உங்க ஊர்ல ஸ்கீம் போடுறது, ஏதாவது வளர்ச்சி திட்டத்துக்கு ஏதாவது பண்றது, இந்த மாதிரி கவர்மெண்டே ஏதாவது செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி நிறைய நடக்கும். சோ இந்த அமைப்புகள்ல 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரி அமைப்புகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். தனுசு ராசி என்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரிய சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணைகிறாங்க. சோ இந்த 7ஆம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைகிறது மனைவி வழி யோகத்தை கொடுக்குது. இன்னும் சொல்ல போனா கூட இருக்கிற நண்பர்களாலையும் மனைவியாலையும் பெண் தோழிகளாலையும் நல்ல அனுபவம், நல்ல அனுபவங்கிறதோட நல்ல இன்பமான விஷயங்கள் நிறைய நடக்கும். இன்பம்னா நீங்க நெகட்டிவா போகக்கூடாது, பாசிட்டிவ் அப்ரோச்ல. பாசிட்டிவ் அப்ரோச்ல என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு வேலை, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வேலையை பாக்குற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையை அவங்க பார்த்து தருவாங்க. நீங்க வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்தே நீங்க உங்க வேலையை பார்த்துடுற மாதிரி, அதாவது ஒரு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. எப்படி சொல்றது, நீங்க கேட்கறதுக்கு கூட சங்கடப்படுவீங்க, பட் ஆனா அவங்க அந்த வேலையை முடிச்சு தருவாங்க. ராசிக்கு 6ஆம் அதிபதி ராசிக்கு எல்லாம் இருக்கே, இதனால பிரச்சனை வருமான்னு கேட்டா பிரச்சனை வராது. ஏன்னா 6ஆம் அதிபதி இருக்கிற இடம் இங்க 7ஆம் இடத்துல. அப்ப உங்களுக்கு இந்த நேரத்துல உங்க வேலையை நீங்க பாக்குறதோட மத்தவங்க பார்த்து கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 3ஆம் அதிபதி சனி வக்ரமா இருக்காது. இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் கிடைக்காதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா குருவும் சுக்கிரனும் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற பெண்களாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களோட சக தோழர்களாக இருக்கட்டும், எல்லாரும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவா இருந்து எல்லா வேலையும் பார்த்து கொடுப்பாங்க. இது முதல் பிளஸ். ரெண்டாவது பிளஸ், சமுதாயத்துல நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அதிகாரம், அங்கீகாரம், அதிகாரத்தோட அங்கீகாரம், அதாவது ஏதாவது யாராவது என்னை புகழ மாட்டாங்களா, எனக்கு யாராவது பட்டம் கிடைக்காதா. நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருக்கீங்க, ஒரு வாத்தியாரா இருக்கீங்க, நல்லாசிரியர் விருது கிடைக்கலாம். இப்ப சீனியர் ஸ்டாஃபா இருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். அதாவது எதிர்பாராத ப்ரொமோஷன்ஸ் கிடைக்குமாங்கல்ல, திடீர் மாற்றம், அந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் இந்த நேரத்துல தான் கிடைக்கும். இதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல இப்ப ரொம்ப நாளா ஒரு போலீஸ் அதிகாரி ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய்க்கு எது இருக்கு, இந்த நேரத்துல வந்து போலீஸ் அதிகாரி இருக்குது, அந்த வேலையை விட்டுட்டு போயிடலாங்கிற நினப்பெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. அந்த வேலையை விட்டுட்டு போற நேரம் மைனஸ்ல வர்ற தோன்ற எண்ணங்களே திடீர்னு ப்ரொமோஷன் கிடைச்சு இதே வேலையில இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்களை கொடுக்கும். குரு சுக்கிரன் இணைந்த ராசியை பார்க்கறனால உங்களுடைய ஸ்டேட்டஸ் பன்மடங்கு உயரும். பெரிய பெரிய மனிதர்களோட உங்களுக்கு தொடர்பு வரும். பெரிய பெரிய மனிதர்கள்லாம் உங்களை சந்தோஷமா பார்ப்பாங்க. இதே மாதிரி குரு சுக்கிரன் ராசியை பார்க்கறனால நகைக்கடை அதிபர்கள், தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வியாபாரம் சூப்பரா இருக்கும். அதாவது அதிகமான நகை வித்து தள்ளுவீங்க. அதாவது உங்ககிட்ட வச்சுக்காம வித்துருவீங்க. அதாவது குரு சுக்கிரன் பார்க்கறதுனால ராசியில இருந்து ராசியை பார்க்கறதுனால அது போய்கிட்டே இருக்கும். அதாவது வரது போறது வரது போறது. அதாவது தங்கத்தை வாங்குவீங்க, அது நகையா போகும், தங்கத்தை வாங்குவீங்க, நகையா போகும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல போய்கிட்டே இருக்குமே ஒழிய எந்த குறையும் இருக்காது. நான் இந்த அமைப்பு யாருக்கு ரொம்ப ரொம்ப யோகமா இருக்குன்னா நகைக்கடை அதிபர்களுக்கும், அதே மாதிரி மேக்கப் பியூட்டி பார்லர் இருப்பாங்கல்ல அவங்களுக்கு தான் அற்புதமான பலன்களை தரும். மற்றபடி எல்லாருக்கும் ஒரு கணிசமான பலன்களை தான் தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் கேது இணைவு இருக்கிறது. தந்தையோட உடல்நிலையை கவனமா பார்த்துக்கணும். தந்தை மூலியமா ஆதாய விஷயங்கள் நிறைய நடக்கும். தந்தை மூலியமா லாபகரமான விஷயங்கள் நடக்கும். ஆனா தந்தை எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்த்தா கொஞ்சம் பாதிப்பாதான் இருக்காரு. ஏன்னா 9ஆம் இடத்துல செவ்வாய் கேது, ராசிக்கு 8ல சூரியன் புதன் இணைவானது அவர் உடல்நிலையை பாதித்து உங்களுக்கு நல்லதை தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் அதிபதியோட கேது இணைகிறார் அப்படிங்கும் போதுல காதல் சார்ந்த அமைப்புகள்ல இந்த நேரத்துல உங்களுக்கு ஃபெயிலியர் இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். தந்தை இந்த நேரத்துல உங்க லவ்வுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். அதனால கூட உங்களுக்கும் உங்க தந்தைக்கும் வாக்குவாதம் வரலாம். அதனால கூட தந்தை மன உளைச்சலுக்கு ஆளாகலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி 5ஆம் அதிபதியோட கேது இருக்கிறது ஆழ்மன எண்ணங்கள்ல நிறைய தப்பான சிந்தனைகள் தோணும். ஏன்னா ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்ட்டு குரு சுக்கிரன் ராசியை பார்க்கறதுனால ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கணும். இந்த ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி உங்களுக்கு தப்பான முடிவுகளை நீங்க எடுக்கிறதுக்கு, தப்பான முடிவுகள் அதாவது ஆக்ஷன் நடிப்பீங்க, அதுதான் உண்மை. தனுசு ராசிக்காரர்கள் இந்த நேரத்துல உங்களோட தேவையை நிறைவேற்றுறதுக்காண்டி எந்த எல்லைக்கும் போறதுக்கு உண்டான நடிப்பை நடிப்பீங்க. இந்த நடிப்பு தன்மையை கொடுக்கறது வந்து சுக்கிரன் அந்த செவ்வாய்க்கு எதுவுமே அந்த புத்தியை கொடுக்கும். குரு கொடுக்க மாட்டார். குரு தப்பான வழியில போகவே விட மாட்டார். நான் இப்படித்தான் அப்படிம்பாரு. ஆனா செவ்வாய்க்கு அது இணைவானது இந்த புத்தியை கொடுத்து உங்களோட காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் பண்ணித்தரும். ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்க சனி பகவானால உங்களோட வீடுல பழுது பார்க்குற அமைப்புகள் இருந்துச்சுன்னா பண்ணலாம். அது இந்த நேரத்துல கண்டிப்பா கை கொடுக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் ராசியை பார்க்கறதுனால வீடை புதுப்பிக்கிறேன், பெயிண்ட் அடிக்கிறேன்னு கூட சொல்லி நீங்க அடிக்கலாம். சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமண அமைப்பு அற்புதமா இருக்கு. ஜனனகால ஜாதகத்துல இந்த நேரத்துல திருமண அமைப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்க இப்ப ஆடி மாசம் நடக்குது, கோயிலுக்கு போனீங்கன்னா கூட உங்களுக்கு பொண்ணு அமையும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது நார்மலா நீங்க ஃபார்மலா போறதே இந்த பையன் நல்ல பையன் அப்படிங்கிற ஒரு இமேஜ் கிரியேட் ஆகி உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய்க்கு அது இணைவு இருக்கிறனால இந்த அமைப்பு உங்களோட தந்தையை கடுமையா பாதிக்கும். ஸோ மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல நிறைய லவ் பண்ணி அவங்க அப்பாட்ட கன்வே பண்றது, அவங்க அம்மாட்ட கன்வே பண்றது, இதனால எதிர்ப்புகள் வர்றது அப்படிங்கிறது இந்த நேரத்துல சாதாரணமா பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் யதார்த்தமான விஷயம்தான். ஆனா இந்த யதார்த்தமான விஷயம் வந்து உங்க லைஃப்ல மேக்சிமம் ஃபெயிலியர்ஸ் ரிலேட்டடா தான் போகணும் ஒழிய பாசிட்டிவ் வைப்ஸ்க்கு கிடைக்கவே கிடைக்காது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. என்னை திட்ட வேண்டாம், பட் ஆனா இதுதான் ரியாலிட்டி. செவ்வாய்க்கு அது இணைவு உங்களுக்கு லவ் ஃபெயிலியர் கண்டிப்பா உருவாக்கும். ஆழ்மன எண்ணங்களை வேதனைப்படுத்தும், ஒரு இழந்துட்டோம், தவறான முடிவுகளுக்கெல்லாம் தூண்டும். தயவு செஞ்சு அந்த மாதிரி முடிவுகளுக்கெல்லாம் போக வேண்டாம், போக மாட்டீங்க. காரணம் என்னன்னா ராசியை குருவும் சுக்கிரனும் பாக்குறதுனால நீங்க வேணா மத்தவங்களை இறக்கி விட்டு வேடிக்கை பள்ளத்துக்குள்ள இறக்கி விட்டு வேடிக்கை பார்ப்பீங்களே ஒழிய நீங்க பள்ளத்துக்குள்ள இறங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு தெளிவா இருப்பீங்க. சோ நீங்க இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா, எந்த விஷயங்கள்ல காதல் சார்ந்த அமைப்புகள்ல கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மேற்படிப்பு படிக்கிறவர்கள், டிகிரி படிக்கிறவங்க கொஞ்சம் படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணா நல்லா இருக்கும். இல்லாட்டி அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கொஞ்சம் பாதிப்பு உண்டாகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புகள்ல எல்லாமே நல்லா இருக்கு. 10ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல வக்ரமானாலும் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கு. மறைஞ்சாலும் லாபகரமா தொழிலுக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறனால இரட்டிப்பு வருமானம் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். வேலை சார்ந்த அமைப்புகளும் கிடைக்கும். இந்த நேரத்துல சீருடை பணியாளர்கள் சார்ந்த அமைப்புல வேலையை நீங்க தேடுறவங்களா இருந்தா உங்களுக்கு இந்த நேரத்துல வேலை கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பூராட நட்சத்திரக்காரர்கள், பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதியும் ராசியாதிபதியும் இணைந்து ராசியை பார்க்கறாங்க. சோ சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். உதாரணத்துக்கு ஒரு சாதாரண விஷயத்துல இருந்து பெரிய விஷயத்துக்கு நீங்க செயல்பட போறீங்க. அதாவது ஒரு பெரிய பொறுப்பு உங்களை தேடி வரும். இதுதான் உங்களோட பெரிய பொறுப்பு. உங்களோட திறமையை காமிக்கிறதுக்கு உண்டான நேரம். நண்பர்கள் உதவியும் உறவினர்களின் உதவியும் கொடுத்து ஒரு பெரிய பொறுப்புக்கு ஒரு பெரிய அதிகாரத்துக்கு வருவீங்களான்னு தெரியாது. பட் அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயத்தை செய்வீங்க, எடுத்து செய்வீங்க. அதுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வர மாதிரி அமைப்பு. சரிங்களா? அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்பு, வியாபாரம் சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் டல்லா இருக்கும். காரணம் என்னன்னா ராசிக்கு 10ஆம் அதிபதி வக்ரமாகிறது உங்களுக்கு நல்லது இல்லை. அந்த வக்ரமாகிறது நல்லது இல்லைங்கும் போதுல உங்களுக்கு ஒண்ணு தொழிலை பாதிச்சும் இல்ல மனைவியை பாதிக்கும். ஸோ இந்த அமைப்புகளை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. எல்லாரும் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. பட் ஆனா உங்களுக்கு இந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பார்க்கணும். அதே மாதிரி எலும்பு பல் சார்ந்த அமைப்புகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க இந்த நேரத்துல. இந்த அமைப்பானது உங்களுக்கு பாதிப்புகளை உருவாக்குற மாதிரி உள்ள தன்மையை கொடுத்தாலும் கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி லாபகரமான விஷயம்னு சொல்லப்படுற அமைப்புல பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த நேரத்துல நகையில முதலீடு பண்ற எண்ணங்கள் வரும். ஏன்னா குரு சுக்கிரன் ராசியை பார்க்கறதுனால நகையை வாங்கி வைப்போம், பொருள் பொன் அதிகபட்சம் நகையில தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களே ஒழிய வேற எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் இணைவுங்கிறனால கோல்டு ரிலேட்டடா போவீங்க, அந்த மாதிரி உள்ள அமைப்பு. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். பூமி சார்ந்த அமைப்புல கண்டிப்பா ஒரு ஆதாயமான பலன்கள் கிடைக்கும். அது இழப்பீடு மூலியமா கிடைக்குதா டாக்குமெண்ட் மூலியமா கிடைக்குதான்னு தெரியல. பட் ஆனா ஒரு ஆதாயமான விஷயம், நல்ல விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கும். சரிங்களா? குழந்தைகளால் ஏற்றம், அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் ஏற்றம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை நிச்சயம் உண்டு. அதுவும் சீருடை பணியாளர்கள், போஸ்ட்மேனா இருக்கட்டும், இபி சம்பந்தப்பட்டதா இருக்கட்டும், எலக்ட்ரிஷியனா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், இந்த மாதிரி லைன்ல தேடுறவங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயம் வேலை வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. சரிங்களா? அதே மாதிரி கவனமா இருக்க வேண்டிய இடம் பார்த்தோம்னா தொழில் சார்ந்த அமைப்புகள்ல கவனமா இருக்கணும். அது லாபமா இருந்தாலும் அது நிலைக்காத மாதிரி உள்ள தன்மைக்கு கொண்டு வரும். சரிங்களா? அதனால்தான் பணத்தை முதலீடா மாத்திருங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமண வாழ்க்கை என்னதான் குருவும் சுக்கிரனும் 7ஆம் இடத்துல நல்லா பவர்ஃபுல்லாவே இருந்தாலும் திருமண வாழ்க்கையில சற்று பாதிப்புக்கு உண்டாகும். தேவையற்ற வீண் வாதங்களும் பேச்சுக்களும் அடையும். என்னன்னு சொல்ல போனா அவங்க பக்கம் எல்லாம் தீர்ப்பு சாதகமாகும். உங்க மனைவியாருக்கு எல்லாரும் சப்போர்ட்டா பேசி உங்களை எதிர்த்து நிற்பாங்க. ஏன்னா உங்க நட்சத்திரத்துக்கு பாதக கிரகம், உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு 8ல இருக்கார். அதுதான், வேற எதுவுமே இல்லை. எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும், ஹாப்பியா இருக்கும். பட் ஆனா உங்க மனைவி உங்களை அடிமைப்படுத்துற தன்மையில இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையில கொண்டு வரும். அதே மாதிரி வேலை சார்ந்த அமைப்புகளுமே இந்த நேரத்துல ஒரு மந்த நிலையை ஏற்படுத்தும். வேலையை விட்டுட்டு வெளியில வந்துடலாமா? அதாவது இது எப்படின்னா சும்மா இரு, சுகமா இரு, என்ஜாய் பண்ணு, லைஃபை சாட்டிஸ்ஃபைடா இரு, எதை பத்தியும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்ற அமைப்பு. இந்த அமைப்பானது உங்களுக்கு வந்து எப்படின்னா தேவை ஒரு ஜாலியா இந்த நேரத்துல நீங்க ஒரு சுற்றுலாக்கு போற மாதிரி உங்க ஓப்பனா சொல்லணும்னா சுற்றுலாவுக்கு போய் பணத்தை செலவு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது பாதிப்பா இருக்காது. இல்ல நான் அங்கேயே இருக்கேன்னா வேற ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களை நீங்களே தேவையில்லாம மனவேதனைப்படுத்திக்கிற மாதிரி சுத்தி இருக்கிறவங்க செயல்படுத்துவாங்க. சுத்தி இருக்கிறவங்க ஒரு மாதிரி கிளாஷ் பண்ணி ஒரு கன்ஃபியூஸ் பண்ணி உங்களை வந்து ஒரு டாமினன்ட் பண்ணுவாங்க. நான் சொல்றதை நீங்க கேளுங்க, ரொம்ப உங்களை அடிமைப்படுத்துற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். மற்றபடி எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கும். அதாவது தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், தொழில் சார்ந்த அமைப்புல வேலையில இருக்கிறவங்க உங்களை சிரமப்படுத்துவாங்க. ஆனா நீங்க அந்த வேலையை எடுத்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது மத்தவங்களோட நீங்க ஒரு படி கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், சிரமப்படுற மாதிரி இருக்கும். குருவும் சுக்கிரனும் உங்க ராசியை பார்க்கும் போதுல நீங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்தி அவங்க உங்களை விட்டு விலகுற மாதிரி உள்ள வேலையை தான் நீங்க பார்ப்பீங்களோ இல்லையா, சாதகமான வேலையை பார்க்க மாட்டீங்க. சரிங்களா? கல்வி சார்ந்த அமைப்புன்னு பார்க்கும் போதுல உங்களுக்கு இந்த நேரத்துல பள்ளி மாணவர்களும் சரி, கல்லூரி மாணவர்களும் சரி கொஞ்சம் படிப்புல மட்டுப்படுவீங்க. ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்களுக்கு தான் இது லாபகரமா இருக்கும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.